விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவே முடியாது, கண்டிப்பா அவங்க பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நம்ம கண்டிப்பா பண்ணணுங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாரு, நீ டென்ஷன் ஆகாத, வயிற்றுல குழந்தைய வச்சிட்டு இருக்க, அமைதியா இரு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே உள்ள போறாங்க. உள்ள போனோடனே எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது யமுனா பாக்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே கோவமா வருது. என்ன ஹோட்டல்ல வாங்கி சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே கிட்ட வராங்க. வாட்டர் பாட்டில தண்ணி வச்சு குடிச்சிட்டு இருக்காங்க. வாட்டர் பாட்டில் அப்படியே எட்டி உதைக்கிறாங்க. அந்த தண்ணி எல்லா இடத்துலயும் படுது. அப்படியே எழுந்துக்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்றீங்க, சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம், தண்ணி இப்படி ஊத்தி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் கேக்குறாரு. நான் என்ன வேணும் நான் பண்ண தெரியாம அந்த பக்கம் வந்தேன், கீழே ஊத்திக்கிச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யமுனா சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பேசுறது எல்லாமே தப்பா இருக்கு, வேணும்னு தானே எட்டு உதச்சிங்க, நாங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன ஓவரா தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திட்டிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்க இருந்து நிவின் எல்லாருமே விஜய் எல்லாருமே வராங்க. என்ன என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க, நான் வந்து சும்மா வந்தேன், தெரியாம தண்ணி கீழே ஊத்திக்கிச்சு, அதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு யமுனா சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க எங்க யமுனாவை எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத முறைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாரு. நீங்க நீங்க பண்ற எல்லாத்துக்கும் நான் பொறுமையா இருக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க, என் பொண்டாட்டியை திட்டினா நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாரு. அதுக்குள்ள அங்க வந்து சாரதா வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, இங்க பாருங்க, இதுக்கும் மேல நீங்க இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க தான் நாங்க இருப்போம், எங்க அப்பா வீடு அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து அப்படியே சோஃபால உட்காந்துட்டு இருக்காங்க. கோவமா வருது காவேரிக்கு. இங்க பாருங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னது, நான் வெளியே போகணுமா, ஏன் எதுக்கு அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு. எங்களுக்கு வேலை இருக்கு, கொஞ்ச நேரம் நீங்க வெளியே இருங்க, நாங்க வந்தோடனே கதவை திறந்து விடுறோம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதெல்லாம் எங்களால வெளியெல்லாம் போகவே முடியாது, நீங்க வீட்டை பூட்டிட்டு போயிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி அவங்க சித்தி சொல்றாங்க. இங்க பாருங்க, நாங்க வீட்டெல்லாம் பூட்டிட்டு போக மாட்டோம், நாங்க கண்டிப்பா வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ம் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அப்படியே கிருஷ்ணனுக்கு கோவமா வருது. அம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா, இவங்க எல்லாம் சேர்ந்து எங்க போறாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கறாரு. எங்கடா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி கேட்கறாங்க. அது எங்கேயும் இல்லம்மா, இந்த வீட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்காக போறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியாடா அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. ஆமாம்மா, இங்க பாருங்க, இந்த வீட்டை நீங்க விற்க முடியாது, இந்த வீட்டு மேல நான் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அங்க வந்து விஜய், காவேரி, சாரதா எல்லாருமே போறாங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல நீ இவ இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. தள்ளிட்டு கேட்டை மூடுறாங்க. நீங்க உள்ள வரவே கூடாது, அவ்வளவுதான், இது என் புருஷன் வீடு, அவர் சாகும்போது வந்தீங்களா என்ன, இப்ப நான் சொத்துல மட்டும் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா சாரதா கத்துறாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ள போறாங்க. இல்லையே, இவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்கன்னா இவங்க ப்ராப்பரா போறாங்க, அப்ப ஏதோ ஒரு தப்பு இருக்கு, இவங்க பின்னாடி யாரோ இருக்காங்க, அதனாலதான் இவங்களால எல்லாமே பண்ண முடியுது அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்ப அது யாரா இருக்கும் அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. அப்ப அந்த பசுபதியோட வேலையா இருக்குமோ அப்படின்னு சொல்றாங்க. டவுட்டே இல்லை, அந்த பசுபதி தான் இந்த வேலையை எல்லாமே பார்த்துருக்கான் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அந்த பாவி இன்னும் கூட நம்மளை விடவே மாட்டானா, நம்மளை நிம்மதியா இருக்க விடவே மாட்டானா அப்படின்னு சாரதா கத்துறாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க கத்தாதீங்க, பாத்துக்கலாம், அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இவ்வளவு வேலை பார்த்துருக்கான், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லை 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 நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அவங்க அடிக்கடிக்க போயிட்டு தனி தனியாக போய் போய் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ யாரும் சொல்லி கொடுத்தா இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு யமுனா சொல்றாங்க. யாரோ இல்லை, அந்த பசுபதி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இதை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனையை சரி பண்ணால் மட்டும் தான் இந்த வீட்டை விற்க முடியும், இல்லைன்னா விற்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆ சரிங்க, நம்ம பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எல்லாமே நம்ம வாட்ச் பண்ணி கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரி காவேரி, நீ டென்ஷன் ஆகாத, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இருக்க, அதை ம அதை மனசுல வச்சுக்கோ. நீ டென்ஷன் ஆனால் குழந்தைக்கும் சேர்த்து பாதிக்கும், புரியுதா? எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிட்டு நிவின் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. இவங்க பின்னாடி யாரோ இருக்காங்க, கண்டிப்பா.